கணக்கு தெரியாமல் செலவான அந்த பணம் கணக்கு தெரியாமலே திரும்பவும் நம்ம கைக்கு வரணும் அப்படின்னா இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் உங்களிடம் வந்து சேரும். நஷ்டமான பணத்தை எல்லாம் ஈடுகட்டணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த வெந்தயத்திற்கு இருக்குது. இந்த வெந்தயத்தை வச்சு அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கலர் துணியில் பச்சரிசி ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு துளி வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ, பீரோவில் வைக்கிறேன்னா ஒரு முடிச்சா பீரோவில் வைக்கலாம். இப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு வகையில் செலவான பணம் மீண்டும் உங்ககிட்ட தாராளமாக பசை போல் வந்து சேரும். ரெண்டாவது முறையில் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முடிச்சை வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக வெற்றி உங்களை தான்.